நமஸ்காரம். நான் பிரவீனா சந்திரசேகர் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் பேட்ச் 60ல் இருக்கேன். நான் வந்து என்னோட இது வந்து மேடம் பற்றி இந்த கிளாஸஸ் பற்றி எனக்கு வந்து இதில் நான் வந்து ஆக்சுவலி நிறைய ஜோஷி கிளாஸ் இருந்தது, கேரளா கிளாஸ் இருந்தது. அதில் நிறைய மேடம் நான் பார்த்துருக்கேன், நிறைய கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுலேயும் இந்த டிவி யூடியூப் சேனல் அந்த டிவிலெல்லாம் கூட பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது இதை ஜாயின் பண்ணுறதுக்கு. என்னோட என்ன இதுனாக்கா நிறைய அந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் எனக்கு சிவியராக இருக்குது. அரௌண்ட் 25 இயர்ஸாகவே இருக்கேன். அப்போவும் நான் வந்து ஏதோ இந்த மாதிரி சம் மசாஜ், ஆயுர்வேதிக் இது ட்ரீட்மெண்ட்டு அது மாதிரிலாம் எடுத்து எடுத்து இத்தனை நாள் வரலாம் அப்படியே தள்ளிட்டேன். அப்புறம் எப்படியாவது டாக்டர்ஸ் வந்து இல்லை அன்றைக்கி வந்து you have to go for knee ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லும்போது தான் எனக்கு இந்த இது கிடச்சிது. பேட்ச் 60ல் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் வாயு mudra கொஞ்ச நாள் பண்ணும்போதே நல்ல ரிலீஃப் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சந்தி mudra பண்ணப்புறம் வாயு mudra அண்ட் சந்தி mudra சேர்ந்து பண்ணும்போது எனக்கு நல்லாவே எனக்கு தெரியறது ரிலீஃபு. அண்ட் மேடம் வேறு சொன்னாங்க, கண்டினியூஸாக நீங்கள் சின்சியராக 3 months 4 months பண்ணேன்னா நிச்சயமாக you can come out of அது நீ ரீப்ளேஸ்மெண்ட் this thing பண்ண வேண்டியிருக்காது அப்படின்னு சொன்னாங்க. நானும் சீரியஸாக பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு அந்த இதுவும் நிறைய வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளமும் இருக்குது. வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளமும் நான் வந்து இது அந்த ருத்ர mudra பண்ணினதில் நல்ல எனக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கு. ஸோ தான் very happy to be in the part of this group. So தான் thank you very much sir and Marudhamalai சாருக்கும் கல்பனா மேடம்க்கும் thanks a lot, thanks a lot.